அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற காய்கறிகளை வச்சு எப்படி வெஜிடபிள் ரைஸ் பண்ணுறதுன்றதை வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து குக்கர் வந்து காஞ்சிச்சு. இதில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிக்க போகிறோம். இப்போ நம்ம எண்ணெய் மட்டும் ஊற்றிக்க போகிறதில்ல, நெய்யும் வந்து கொஞ்சம் ஊற்றிக்க போகிறோம். அதனால் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த நெய்யும் எண்ணெயும் வந்து கொஞ்சம் நல்லா காயட்டும். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு, ஏலக்காய் 1, லவங்கம் 2, பட்டை வந்து கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் அந்த ஸ்டார் பூ வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணி இதை நம்ம வந்து இந்த எண்ணெய்லேயும் நெய்லேயும் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து தேவையான 2 வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு வந்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணிப்போம். தக்காளி ஆட் பண்ணி அதையும் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிப்போம். இப்போ நான் வந்து ஒரே பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அது வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வந்து ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். இது வதக்கிட்ட அப்புறம் நம்ம எல்லா வெஜிடேபிள்ஸையும் வந்து ஒரு வாட்டி போட்டு தண்ணி ஊற்றாததுக்கு முன்னாடி நல்லா வந்து இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடவே வதக்கிடுவோம். இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது வந்து உருளைக்கிழங்கு 1, பீன்ஸ் வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு காலிஃப்ளவர். இதில் நீங்கள் வந்து எந்த காய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற காயை வச்சு இந்த வெஜிடபிள் ரைஸை வந்து நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிப்போம். கொஞ்சோண்டு வந்து மஞ்சள் தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிப்போம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிப்போம். வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வந்து அடுத்து வாட்டர் ஆட் பண்ணிப்போம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ வந்து நான் 2 பேருக்கு மட்டும்தான் இந்த அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து இதில் சேர்த்துப்போம். இப்போ வந்து இவ்வளோ அரிசிக்கு வந்து இந்த பவுல் ஃபுல்லாக தான் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலக்கிட்டு இந்த குக்கர் வந்து மூடிடுவோம். மூடிட்டு ஒரு 4 விசில் வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெந்துட்டுருக்கோம் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கரை வந்து மூடிட்டு வெயிட்டர் போட்டு 4 விசில் வரத்துக்கு வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து 4 விசில் வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து திறந்து பார்க்கலாம் வெந்திருக்கான்ட்டு. இந்த வெயிட்டர் எடுத்துட்டு இது பண்ணி வந்து பார்த்தா வெந்துட்டுருக்கு. நீங்களே பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து தண்ணி இதுக்கு வந்து கரெக்டாக ஊற்றுனதுனால தான் வந்து கரெக்டாக வந்து குழையாமல் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி இதை வந்து நீங்கள் வெங்காய பச்சடி எதனா சேர்வா கூட வந்து சாப்பிட்டா வந்து நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.